கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் வருகிற ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் அந்த தேதியில் மாற்றம் ஏற்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. மக்களவைத் தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் கடந்த ஆறாம் தேதியும் பத்தாம் தேதியும் வெளியிடப்பட்டது. இதனையடுத்து பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் பள்ளி மீண்டும் எப்போது தொடங்கும் என கேள்வி பெற்றோர்கள் மத்தியில் எழுந்தது. நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியிருந்தது. ஆனால் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் ஆறாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்புகள் பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பள்ளி துவங்கினால் அடுத்து ஒரு நாள் தான் பள்ளி இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி அதாவது திங்கட்கிழமை முதல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கூறுகின்றனர். இதனால் பள்ளி திறப்பு தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளதாக நம்ம தகுந்த வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.